சீர்காழி அருகே திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் அகோரமூர்த்தி விழாவினை முன்னிட்டு கொட்டும் மழையிலும் தமிழக முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இங்கு சிவபெருமானின் அம்சமான அகோரமூர்த்தி தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அகோரமூர்த்திக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இதில் கார்த்திகை மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. இத்திருநாளில் பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அகோரமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்துவது வழக்கம். இத்தகைய சிறப்புமிக்க அகோரமூர்த்தி திருநாளான கோவிலுக்கு வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் சந்திர தீர்த்தத்திலிருந்து பால்குடம் எடுத்து கோவிலை வலம் வந்து அகோரமூர்த்திக்கு அபிஷேகம் செய்வித்தார். இதனைத் தொடர்ந்து துர்கா ஸ்டாலின் சுவாமி அம்பாள் மற்றும் புதன் பகவான் சன்னதிகளுக்கு சென்று வழிபாடு நடத்தினார். இதனையடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சந்திர தீர்த்தத்திலிருந்து பால்குடம் எடுத்து வந்து அகோரமூர்த்திக்கு அபிஷேகம் செய்தனர். இதிலிருந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.